மேடையில் இருக்கின்ற நிகழ்ச்சியுடைய உண்மையான கதாநாயகன் கதிர்நிலவன் அவர்களுக்கு முதலினுடைய வணக்கம். கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய துறையினுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சகோதரர் எழிலன் அவர்களே, பெரியவர் தோழர் ஐயா மகேந்திரன் அவர்களே, சுந்தரராஜன் அவர்களே, ஆலி செந்தில்நாதன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி என்பது இரண்டு விதமான மகிழ்ச்சிகரமான செய்தி. ஒன்று, எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகள் இன்றைய இரவு மலேசியா செல்லவிருக்கிறார்கள். அவர்களும் அவருடைய பெற்றோர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நானே அழைத்து செல்வது வழக்கம். உங்களுக்கே தெரியும், அடுத்தது தேர்தல் காலம் வந்து விடுத்து அடுத்தடுத்த வேலைகள் என்று தொடர்ந்து வரக்கூடிய காரணத்தினால் இன்றைக்கி எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நான்கு பேர் இணைந்து உங்களை எல்லாம் பத்திரமாக அழைத்து சென்று பத்திரமாக மீண்டும் திருப்பி கூட்டிகிட்டு வர இருக்கிறார்கள். ஸோ வெரி ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறதாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். பெற்றவங்க ஒன்றும் யாரும் ஒன்றும் பயப்படணும், அந்த நாலு நாள் பிள்ளைங்க நம்மளை பிரிஞ்சு போகுதுன்னு யாரும் கவலை வேணாம். நான் என்றைக்குமே சொல்கிற மாதிரி தான், அந்த நாலு நாளும் இந்த பிள்ளைங்களுக்கு நான் தான் அப்பா, நான் தான் அம்மா. அதனால் ஒவ்வொரு நாளும் அவங்க எங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்முடைய வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக தொடர்ந்து நான் பேசிட்டு தான் இருக்க போகிறேன். அது என்னுடைய அன்பு சகோதரர் டாக்டர் விஜய் அசோகனுக்கு அது நன்றாகவே தெரியும். ஏன்னா நான் எப்படி நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன். தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு அவங்க போகும்பொழுது அவங்க கிளம்புற சாப்பிட்டதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, ஸ்கூல்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது சயின்ஸ் சென்டராக இருந்தாலும் சரி, இப்படி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் முன்கூட்டியே ஒரு திட்டமிட்டு வைத்திருக்கின்றோம். ஸோ இன்னைக்கு இரவு செல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மகிழ்ச்சியாக போயிட்டு வாங்க. இது உள்ளபடியே இது வெறும் ஜஸ்ட் அ டூர் கிடையாது, it's education tour. இது வந்து கல்வி சுற்றுலா. இந்த கல்வி சுற்றுலாவில் இந்த நாற்பத்தி ரெண்டு பேர் நீங்கள் போகிறீங்கன்னா சாதாரணமான தேர்ந்தெடுக்க உங்களுடைய திறமையின் அடிப்படையில் இன்றைக்கி உங்களை நாங்கள் தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கணும், அது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெளிநாடுக்கு சென்று விட்டு வந்த பிறகு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள்லாம் இன்றைக்கி பெரிய ஆள் கிடையாது. இனிமேட்டு எங்கள் பிள்ளைங்க தான் அந்த பகுதியில் பெரிய ஆளாக இருக்க போகிறார்கள்.
உங்கள் பேரை, அந்த மாணவனுடைய பேரை, அந்த மாணவி பேரை சொல்லி மலேசியாவுக்கு போயிட்டு வந்தார்ல, அந்த வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீடு தான் இது, அங்கேருந்து பக்கத்து தெரு தான் இது என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு தூதுவர்களாக நீங்கள் மாறப்போகிறீர்கள். இந்த தன்னம்பிக்கை என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பள்ளிக்கூடம் சார்ந்து, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் சார்ந்து, அந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நாமும் ஒரு தடவை போய் ஆகணும்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக அது அமையப் போகிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ அடுத்தது இரண்டாவது பெருமை என்பது நம்முடைய கதிர்நிலவன். ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கடந்த ஆண்டு நான் ஒரு எழுத்தாளராக மத யானை என்கின்ற புத்தகத்தை எழுதி மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரங்களால் வெளியிட்டது எனக்கு எப்படி பெருமையோ, அதே போன்று அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் எழுதுகின்ற புத்தகத்தை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு நான் வெளியிடுகிறேன் அப்படிங்கிறது எனக்கு கூடுதல் பெருமையாகவே அதை நான் பார்க்கின்றேன். கதிர்நிலவன் மிக அழகான ஒரு பெயர். நிறைய பேர் வந்து புரிதல் தன்மையே இல்லாமல் பேசுகிறாங்க இல்லையா, மேகம் சூரியனை மறைச்சிருச்சு அப்படின்னா சொல்லி எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பட் சயின்டிஃபிக்காக அறிவியலாக பார்க்கும்போது சூரியன் என்றைக்குமே மறையாது இல்லையா. கதிரோடைய அந்த வெளிச்சத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் இரவில் வரக்கூடிய நிலவோடைய வெளிச்சமும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சயின்ஸ் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ நமக்கு சூரியனுக்கான அந்த மறைவு என்பது கிடையாது. சூரியனே இல்லை அப்படின்னா எப்படி உயிர் பிழைக்க முடியும், எப்படி அங்கே இருக்கின்ற செடி கொடிகள் வளர முடியும், நமக்கு எப்படி நீர்நிலைகள் இங்கேருந்து ஆவியாய் மேலே போய் அது மேகத்திலேயே அது மழையாகி கீழே வந்தால் தான் நமக்கு நீர்நிலைகள். ஸோ சூரியன் மறைஞ்சிச்சுன்னு யாரும் சந்தோஷம் படக்கூடாது. சூரியன் என்றைக்குமே உதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னு நினைப்பான், ஒட்டுமொத்த மக்களும் அதை தான் நினைப்பார்கள். ஸோ இன்றைக்கி ஒரு பன்னிரெண்டு பதிமூணு வயது மதிக்கத்தக்க ஒரு மாணவன், அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவன், ஒரு புத்தகம் நோர்டிக் மொழிகள் என்கின்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். வருகை தந்திருக்கின்ற ஆளுமைக்கு தான் தெரியும், தமிழ்நாட்டுடைய அரசியல் என்பது இரண்டு விஷயத்தை சார்ந்து சுற்றி சுற்றி தான் வரும். ஒன்று அனைவருக்கும் கல்வி என்பதை சார்ந்து, மற்றொன்று மொழி சார்ந்து இருக்கின்ற அரசியல் தான் தொடர்ந்து. அதனால தான் இன்றைக்கும் ஏன் திராவிட இயக்கங்கள் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்குது என்று நாம் பார்ப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு முக்கிய காரணம் என்று சொல்வதை காட்டிலும் ஒரே காரணம் என்னுடைய அன்பு சகோதரர் நம்முடைய முனைவர் விஜய் அசோகன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன் நான். Because அவருடைய அப்ரோச் எப்படி இவர் வந்து இவங்களுக்கெல்லாம் நண்பர்களாக ஆனார் என்று கூட இங்கே பேசும்போது சொன்னாங்க. எப்படி டாக்டர் எழிலனுக்கு இவர் நண்பரானார், எப்படி இவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நண்பரானார் அப்படின்னு சொல்லும்பொழுது, ஒரு மனிதர்களை பார்க்கும்பொழுதே நம்மளை அறியாமல் இவர் நம்மளுடைய நண்பனாக இருப்பாரோ, இவர் நமக்கு உறவினராக இருப்பாரோ, ஏதோ விதத்தில் எனக்கும் அவருக்கு ஒரு சொந்த பந்தம் இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா. அப்படிப்பட்ட உணர்வுகள் எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. அது எனக்கு கிடைத்த ஒரு முக்கியவர்களில் ஒருத்தராக நான் தம் சகோதரர் நம்ம டாக்டர் விஜய் அசோகனை நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நான்.
ஸோ இன்றைக்கி வருகை தந்திருக்கிற ஆளுமைகள்லாம் பாருங்களேன். இன்றைக்கி ஒரு அஞ்சலை அம்மாள் அப்படிங்கிறவருடைய பேரன் இங்கேருந்து உட்காந்துருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கான மிகப்பெரிய ஒரு பெருமை. தோழர் மகேந்திரன் சார் இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே இருக்கக்கூடிய பொதுவுடைமை சித்தாந்தம் சார்ந்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், எனக்காக என்னுடைய அழைப்பை ஏற்று ஒரே நாளில் ஆஸ்திரேலியாவிலேருந்து கிளம்பி பல விமானங்களை பிடிச்சிட்டு திருச்சிக்கு வந்து உரையாற்றிட்டு சென்றாருங்கிறது என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அதை நினச்சி தான் நான் ஒரு வீடியோ தரேன், அங்கேருந்து நான் ஃபோனில் பேசும் கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் கூட்டிய அந்த இளைய சமுதாயத்தை கூட்டத்துக்கு முன்பாக ஒரு பொது உடைமை இயக்கத்தை பற்றி நாம் பதிவு செய்திட வேண்டும் என்கிற விதத்தில் பேசியிருக்கிறார். ஆடி செந்தில்நாதன் இன்றைக்கு வந்து ஒரு பப்ளிஷர்ஸை நீங்கள் யாராலும் மறுக்க முடியாத, மறைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பெயர். இன்றைக்கு அவர் புதுவிதமான ஒரு எழுத்தக்கூடிய எழுத்தாளர்கள் வந்து எந்த அளவுக்கு அது ஊக்கப்படுத்துகிறார். ஸோ எழுதுகின்ற நடையில் புதுவிதம் மட்டுமில்லை, எழுதக்கூடிய எழுத்தாளரும் புது எழுத்தாளராக இருந்தாலும் சரி, வயது வித்தியாசம் பார்க்காமல் அதை வெளியிடுகின்றது எங்களுக்கான பெருமை என்று கதிர்நிலவனை இந்த நிகழ்ச்சியையும் பெருமைப்படுத்தி இருக்கிறது அந்த ஆழி என்கின்ற அந்த பதிப்பகம். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்விரான்மெண்டல் லவர் நம்முடைய சுந்தரராஜன் சார், எல்லாருமே அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க வேலையை பார்க்க போயிட்டுறோம். ஆனால் ஒரு நாட்டினுடைய அந்த என்விரான்மெண்ட், அந்த கிளைமேட் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய இந்த இளைய சமுதாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடிய அவரும் எங்களுடைய முனைவர் கண்ணப்பன் சார் ஆல்மோஸ்ட் பல அரசாங்கத்தை பார்த்துருக்கார். பல்வேறு விதமான தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக இந்த துறைக்கான ஒரு ஒன் ஆஃப் the பில்லராக நாங்கள் பார்க்கக்கூடிய கண்ணப்பன் சார் இங்கே வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கி நாங்கள் மலேசியா நாட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறதுலேருந்து, விமானத்தை உயர பறக்கிறதுலேருந்து, எங்களுடைய அரசு பள்ளி மாணவருடைய புத்தகத்தை இமயமலை உச்சியில் வச்சு அதை நாங்கள் உச்சி முகருகிற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் பல விதமான செய்திகளை எல்லாம் அவர் இங்கே எடுத்து சொல்லியிருக்கார். இங்கே நம்முடைய விஜய் அசோகன் சொன்ன மாதிரி இந்த நோர்டிக் கல்விகள் சார்ந்திருக்கின்ற புத்தகத்தை ஏற்கனவே வெளியிட்ட இதே அன்பில் மகேஷ் பொய்யாமலர் அவருடைய பிள்ளையோட நோர்டிக் மொழிகள் அப்படிங்கிற புத்தகத்தையும் நாங்கள் வெளியிடுகிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம வந்து நம்ம டாக்டர் எழிலன் வந்து ஒரு போட்டியை வச்சுட்டார், ஒரு சேலஞ்ச் வச்சுட்டார். அடுத்தது வந்து கல்வி சார்ந்து நீங்கள் எழுதிட வேண்டும். இப்போ அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு சண்டையை மூட்டிகிட்டு இருக்கார் அவர். அவர் சொல்ல, ஐயோ நான் தான் எழுதிட்டேனே என் கல்வி சார்ந்து என்றால் நீங்கள் நோர்டிக் கல்வி சார்ந்து எழுதிட்டீங்க. இன்னும் எங்கள் பிள்ளை தமிழ்நாட்டுடைய கல்வி புரட்சியை சார்ந்து அது எழுத போகுது. அதை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து அது மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாகவும் நாம் நடத்திட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக நான் பார்க்குறேன். ரொம்ப அழகாக அவருடைய இந்த வயசில் இப்போ நான் கடந்த ஆண்டு ஒரு முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கான என்னுடைய அந்த பணி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மே மாதம் பொறுப்பேற்றுக் கொண்டேன்னு சொன்னால் அக்டோபர் மாதம் பதிவு செஞ்சு அதுலேயும் தொடர்ந்து அதை படித்து அது சார்ந்து ஒரு முனைவர் பட்டத்தை நான் பெற்றிருக்கேன். நம்முடைய தம்பியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக முழுமையாக இதில் ஈடுபடுத்தி கொண்டு அவர் எழுதியது இப்போ இந்த நோர்டிக் மொழிகள் சார்ந்து ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறது என்ன, இது நார்த் ஐரோப்பாவை சார்ந்திருக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடுகள், அந்த பகுதிகள் சார்ந்து பேசப்படுகின்ற மொழிகள் சார்ந்து அதை ஸ்காண்டினேவியன் சொல்கிறாங்க. அங்கே பேசப்படக்கூடிய ஸ்வீடிஷாக இருந்தாலும் சரி, நார்வேஜியனாக இருந்தாலும் சரி, ஐஸ்லாண்டிக்காக இருந்தாலும் சரி, ஃபரோசியாக இருந்தாலும் சரி, ஸோ இது சார்ந்திருக்கின்ற மொழிகள் இந்த தொகுப்பு சார்ந்து அவருடைய அந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது இந்த பார்க்குற உருவம் பார்த்தீங்கன்னா அந்த அனிருத்தும் இப்படி தான் இருப்பாப்புல, பார்க்குறது இப்படி எலும்பு மாதிரி இருக்குன்னா அதோடைய இசைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ரைட்டராக அந்த தம்பி பாருங்க, அந்த மூளைக்குள்ளே எவ்வளோ சிந்தனைகள் ஓடி இருக்கும், அந்த சிந்தனையுடைய வெளிப்பாடு எப்படி அந்த ஒரு ஒரு புத்தகமாக நமக்கு வெளிவந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும் பொழுது மாணவ செல்வங்கள் நம்ம இன்றைக்கி ஒரு திறமையின் மூலமாக ஏதோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமையின் மூலமாக இன்றைக்கி வெளிநாடு சொல்லும் பொழுது இது ஒரு டேக்அவே. இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு போகும்போது இந்த நாலு நாள் மலேசியாவுக்கு போயிட்டு வந்தபோது ஏன் நாமளும் ஒரு எழுத்தாளராக மாறக்கூடாது, மலேசியாவை படித்து விட்டு நாமும் ஒரு புத்தகம் எழுதுவோம், நம்மளும் போய் அமைச்சரை தேதியை கேட்டு இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுவோம்ப்பா, நம்மளோட பெற்றவங்களுக்கு அது மரியாதையாக இருக்கும்ல, பெருமையாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் ஒன்றா சேர்ந்து வச்சிருங்க என்று நான் நம்முடைய விஜய் அசோகன்ட்ட நான் எடுத்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ தம்பியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக ஒவ்வொரு மொழி சார்ந்து இப்போயே அந்த மொழியோட முக்கியத்துவத்தை உணர்த்துகின்ற விதமாக, ஏன்னா இதில் பல பேஜஸ் நான் வந்து நான் குறிச்சிட்டு வந்தேன். இருபதாவது பக்கத்தை என்ன சொல்லியிருக்காரு, இருபத்தெட்டாவது பக்கத்தை என்ன சொல்லியிருக்கிறாரு, நூற்றி எழுபத்தெட்டாவது பக்கத்தை என்ன சொல்லியிருக்காரு சொன்னான்னா எள்ளுன்னு பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் நாங்களே சொல்லிட்டா நீங்கள் புத்தகத்தை நீங்கள் படிக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்கார். உண்மைதான். இதில் சொல்லப்பட இருக்கின்ற சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த மொழிகள் சார்ந்து எதற்காக இன்றைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மொழி சார்ந்து இன்றைக்கி உறுதியாக நாங்கள் இருக்கின்றோம். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வழங்க வேண்டிய மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு கோடியை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோமே நம்மளை ஒன்றிய அரசு பிளாக்மெயில் பண்ணும் பொழுது ஒரு மொழி என்பது உள்ளே நுழைஞ்சிருச்சுன்னா நம்முடைய அடையாளத்தை, ஒரு மாநிலத்தினுடைய அடையாளத்தை, தமிழன் என்கின்ற அடையாளத்தை அழித்து விடும் என்பதை நன்கு உணர்ந்த உணர்ந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் சொன்னார். அப்படி ஒத்துக்கிட்டு நீ கொடுக்கறது பத்தாயிரம் கோடி தரேன்னு சொன்னாலும் எனக்கு அது தேவையில்லை, எங்கள் பிள்ளைங்களும் எங்கள் மொழியும் எனக்கு கா பாதுகாத்துக்க தெரியும் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ மொழிகள் சார்ந்து அவர் இங்கே சொல்லும் பொழுது ப பல விஷயங்கள் வந்து நமக்கு ஆச்சரியமாகவும் இருக்கின்றது. ஸோ இண்டோ யூரோப்பியனை பார்த்து அவர் ரொம்ப அழகாக இங்கே சொல்லுவார். ஸோ இண்டோ யூரோப்பியன் சார்ந்து பேசும்பொழுது ஏற்கனவே ஒரு அறிவிப்பு நாங்கள் விட்டுருக்கோம். இண்டோ யூரோப்பியன் சார்ந்திருக்கின்ற அந்த ரூட் லாங்குவேஜ் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வேர் சொற்கள், அந்த அது சார்ந்து ஒரு ஆராய்ச்சிகள் நடத்தி நம்முடைய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ப்ரெஸ் மூலமாக ஒரு அத்தியாயத்தை நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம். ஏற்கனவே பன்னிரெண்டு விதமான அத்தியாயத்தை நாங்கள் வெளியிட வேண்டும். I think ஒரு ரெண்டு மூணு அத்தியாயங்கள் நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த வேர் சொல்கள் சார்ந்து பார்க்கணுன்னா அதில் ஒரு நானூறு வேர் சொல்கள் வந்து பார்க்கப்படுகின்றன. அந்த நானூறு வேர் சொல்கள் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி ஓரு வேர் சொற்கள் நம்முடைய தமிழோட உறவுடையதாக இருக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை, ஒரு ஆராய்ச்சியை நாம் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அதுக்குன்னு தனியாக ஒரு குழுக்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். பேசிய நம்முடைய தோழர் ஐயா மகேந்திரன் ஐயா சொல்லும் பொழுது மூவாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு நம்ம பெருமை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஏதோ தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற தமிழன் என்பதற்காக மட்டும் நம்முடைய மொழியை உயர்த்தி பிடிக்கவில்லை. அறிவியல் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற ஒரு இனம் தமிழினம், பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய இனம் ஒரு தமிழினம். ஸோ அந்த அறிவியல் மீது நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால தான், அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுகின்ற காரணத்தினால் நம்முடைய மொழியை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம். சார், நாங்கள் ஒரு மொழியை வச்சுருக்கோம் சார், இந்த மொழியோட பெருமை என்ன சார் நாங்கள் சொல்லும் பொழுது வெறும் இலக்கியங்கள் சார்ந்து மட்டுமல்ல, அறிவியல் சார்ந்தும் அதை நாங்கள் சொல்கிறதுனால தான் அது எங்களுக்கும் கூடுதல் பெருமை. நாளை இது போன்ற செய்திகள் நீங்கள் மற்றவர்கள் நீங்கள் கடத்தி செல்லும் பொழுது உங்களுக்கான அது பெருமையாக இருக்கும். இல்லைன்னா சும்மா வாய் சொல்ல சொல்லிட்டு போகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம். அதனால தான் நம்முடைய கண்டுபிடிப்புகளை வந்து நியாயப்படுத்த அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுங்க என்று நாம் கேட்கும் பொழுது ஏதேதோ காரணம் சொல்லி இன்னும் நம்முடைய கீழடி சார்ந்திருக்கின்ற ஆராய்ச்சிகளை சார்ந்து வெளியில் கொண்டு வரதுக்கே அவங்க தயக்கம் காட்டுறாங்க. ஏன்னா அதனால தான் இன்றைக்கி பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் முத்தமிழர் கலைஞர் அவர்களாக இருந்தாலும் இன்றைக்கு நாம் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகள்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்கிறதும் சரி, தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறதும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகள் சார்ந்து வரலாறுகள் சார்ந்து பேசப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழை தவிர்த்து விட்டு யாராலும் உலக மொழியுடைய வரலாறை சொல்லிட முடியாது என்கின்ற ஒரு பெருமையை நாம் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம் நாம. ஸோ அப்படிப்பட்ட பதிவுகள்லாம் இந்த புத்தகத்தில் அவர் சொல்லும் பொழுது ஒரு பழங்குடி இனம் சார்ந்து பேசப்பட்ட ஒரு மொழி இந்த இந்தோ யூரோப்பியன் மொழிகளிலிருந்து அது பரவலாக, அது வட இந்தியாவாக இருந்தாலும் சரி, வட அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அல்லது ஆப்பிரிக்கா நாடுகள்லாம் பேசப்பட்டது என்பதை தம்பி ரொம்ப அழகாக இதை பதிவு செஞ்சிருக்கார். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக வட இந்தியான்னு தான் சொல்லியிருக்காரு, தென்னிந்தியான்னு அவர் சொல்ல வேண்டும். ஏன்னா தென்னிந்தியான்னு சொன்னால் எங்களுடைய தாய்மொழி இருக்குது, எங்களுடைய தாய்மொழி தான் தென்னிந்தியாவிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு தாய்மொழி என்று சொல்லும் பொழுது எத்தனை நாடுகளுக்கு தாய்மொழிகள் இருந்தாலும் தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியாக பார்க்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மொழி தான் என்பதை ரொம்ப கவனமாக தென்னிந்தியா என்று சொல்லாமல் எல்லாம் வட இந்தியாவாக அதை கொண்டு போயிருக்கார். அதனால தான் நம்முடைய எள்ளன் பேசும்போது கூட இந்த சமஸ்கிருதம்லாம் எப்படி வந்துச்சு என்னங்கிறதுலாம் ஒரு கோடிட்டு அவர் இங்கே காட்டியிருக்கார். ஸோ இந்த புத்தகம் என்பது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசர்ச் தான் சொல்லணும். ஒரு ரிசர்ச்சோடைய ஒரு அவுட்கம் தான் இந்த புத்தகமாக நாம் பார்க்க வேண்டும். ஸோ நம்முடைய கதிர்நிலவனை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்த மாதிரி எழுதுங்க. வந்துக்கத்த வருகை தந்திருக்கிற நம்முடைய மாணவ செல்வங்கள் புத்தகத்தை படிக்கக்கூடிய பழக்கத்தை முதல்ல நம்ம உருவாக்கிட வேண்டும். எதற்காக வெறும் தமிழ்நாடு திரு சென்னையில் மட்டும் நடந்த ஒரு புத்தக திருவிழாவை ஏன் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏன் நடக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார்? Because நம்ம we have the belief இல்லையா, நம்ம ஒரு டிராவிடியன் ஐடியாலஜி இப்போ நாங்கள்லாம் பேசுகிறோம், ஐடியாலஜியாக நாங்கள் பேசுகிறோம். Apart from ideology we are talking about the practicality. Practicality தான் எங்களுடைய ஐடியாலஜி அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த புத்தகம் ஒரு கண்காட்சி நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த புத்தக திருவிழாவில் போய் நம்ம சேர் போய் பங்கேற்று ஒரு அஞ்சு ஒரு பத்து பக்கம் இருக்கக்கூடிய புத்தகத்தை வாங்க, ஒரு இருபது பக்கம் இருக்கிற புத்தகத்தை வாங்க, சும்மா ரெண்டு புரட்டி பாருங்கள். நீங்கள் படிக்க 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 ஆசை வந்தது என்று சொன்னால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு கதிர்நிலவனாக ஃப்யூச்சரில் நீங்கள் மாறுவீர்கள் என்பதற்காகத்தான்.
இதை நான் சொல்கின்றேன். ஆக நமக்கான ஒரு தனி திறமையாக ஒரு நாம் வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஏன் ஃபஸ்ட் நம்ம ஒரு ஒரு ரைட்டராக ஆகிறதுக்கு முயற்சி செய்யலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கெல்லாம் வந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நம்முடைய கதிர்நிலவனுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாசிக்க தொடங்குனீங்க. மொழி சார்ந்து எப்படியெல்லாம் அவர் வந்து பெருமைப்படுத்தி பேசுகிறார், மொழி என்பது நமக்கு எப்படிப்பட்ட ஒரு உத்வேகத்தை தருது, நம்ம அறியாமல் நாம் யார், நமக்கான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் நம்ம பேசுவோம் இல்லையா, நமக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வருது தெரியுமா? அந்த கான்ஃபிடென்ட் எது கொடுக்கும் என்று சொன்னால் அது தாய்மொழியாகத்தான் கொடுக்கும். உன்னோட சிந்தனை என்பது உன்னுடைய தாய்மொழியில் நீ சிந்திருக்க வேண்டும். அது கருவாகி உருவாகி வரும்பொழுது அது நீ எந்த மொழியில் வேணால் நீ அதை வந்து நீ கொண்டு போகலாம். அதனால தான் தமிழை உலகத்திற்கும் உலகை தமிழுக்கும் நாங்கள் சொல்வதற்கு காரணம் நம்முடைய தமிழ் மொழிங்கிறது வந்து வெறும் கிணத்து தவளையாக நம்ம மட்டுமே பெருமை பேசாமல் இதை எடுத்துகிட்டு போங்க, உலகத்தை யார் வேணால் எடுத்துகிட்டு போங்க, இதை பற்றி பேசுங்க நீங்கள் என்று நாம் சொல்கிறோம். அதே உலகத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் சார்ந்து நல்ல கருத்துக்கள் சார்ந்து எந்த மொழி இருந்தாலும் சரி, அந்த மொழி இருந்தால் அதை மீண்டும் நம்முடைய தமிழுக்கு கொண்டு வந்து அதை நம்ம தமிழ் மண்ணுக்கு நாம் கொண்டு சென்ற வேண்டும் என்பதற்காக தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சென்னை இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் என்ற விதத்தில் நீங்கள் நடத்திருக்கோம். மோர் தென் ஹண்ட்ரட் கண்ட்ரீஸ் கலந்துருக்குது அப்படிங்கிறது நமக்கான பெருமை. யூஎன்னோட அங்கீகாரமாக இருக்கிறது I think நூற்றி தொண்ணூத்தெட்டு கண்ட்ரீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த நூற்றி தொண்ணூத்தெட்டு கண்ட்ரீஸுமே ஒரு காலத்தில் நம்முடைய சென்னைக்கு வந்து அந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. அதையும் ஒரு காலத்தில் நாங்கள் அதை நாங்கள் எட்டுவோம் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளும் நல்லபடியாக நீங்கள் மலேசிய நாட்டிற்கு சென்று நல்ல புது அனுபவங்களை நீங்கள் பெற்று வர வேண்டும். நீங்களும் நம்முடைய கதிர்நிலவன் போன்ற புத்தகத்தை நீங்கள் எழுதிட வேண்டும் என்கிற அந்த வாழ்த்துக்களோடு கதிர்நிலவனர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் பிள்ளைகளுடைய தனித்திறமையை கொண்டு வருகின்ற விதமாக அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட். ஏன்னா பல விஷயத்தில் வந்து இப்போ ஒரு வினாடி வினா நாங்கள் ஒரு நடத்துகிறோம். நாங்கள் ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்டிங் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கான சொல்லித் தருகின்ற பாடத்திலிருந்து சொல்லித்த கேட்கப்படுகின்ற கேள்விகள் சார்ந்து, கலை திருவிழா பண்பாட்டு கொண்டாட்டம், ஸ்போர்ட்ஸ் சார்ந்து, மன்றங்கள் ஆக்டிவிட்டி சார்ந்து, ஸோ இப்படி எல்லா விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கிற குழந்தைங்க நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
வாங்க.
ஸோ அதை தேர்ந்தெடுத்து அந்த குழந்தைங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுகிற விதமாக வெளிநாடுகளுக்கு நம்ம அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற விதத்தில் தான் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா நானே அழைச்சிட்டு போய் நானே அவர்களை மீண்டும் அழைத்துட்டு வருவதை நான் வழக்கமாக வைக்கிறேன். ஸோ இந்த முறை என்பது இப்போ அடுத்தது இன்ட்ரீம் பட்ஜெட் வர ஆரம்பிச்சிச்சு, தேர்தல் காலம் நெருங்கிறதுனால பல்வேறு பணிகள் சார்ந்து நாங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் மீட்டிங்ஸ் வைக்கிறது, அடுத்து சிலபஸ் சா நியூ சிலபஸ் சார்ந்திருக்குன்னு. ஸோ அதில் கொஞ்சம் இப்போ அடுத்தடுத்த பணிகள் வந்ததன் காரணமாக இன்றைக்கி என்னால் இந்த முறை என்னால் செல்லவில்லை என்று சொன்னாலும் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் சிஇஓலேருந்து டிஓலேருந்து நாங்கள் ஒரு நாலு ஆஃபீஸர்ஸ் நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம். ஸோ நாற்பத்தி ரெண்டு அரசு பள்ளி சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் பல்வேறு பகுதியை சார்ந்து, கிராம பகுதியை சார்ந்து, நகரம், மாநகரம் என்று எல்லாம் ஒரு மிக்ஸ்டாக இந்த குழந்தைங்களாம் இன்றைக்கி வந்து வெளிநாடுக்கு செல்ல இருக்காங்க, மலேசியாவுக்கு செல்ல இருக்கிறார்கள். இன்றைக்கு போயிட்டு வெள்ளி சனிக்கிழமை சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் அவங்க வந்து எல்லாமே ரிட்டர்ன். ஸோ இந்த நாலு நாட்களும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கின்ற மலேசியா இருக்கக்கூடிய ஏற்கனவே நான் எங்களுடைய மாடல் ஸ்கூல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதினேழு மாணவர்களையும் இவர்கள் அங்கே போய் சந்திக்க இருக்கிறார்கள். பிரபலம் வாய்ந்த ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து போக இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய சயின்ஸ் சென்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரிஸை வந்து சுற்றி பார்க்க போகிறார்கள். அதோடு சேர்ந்து அந்த நாட்டினுடைய பண்பாடு கலாச்சாரத்தை தெரிந்து தெரிந்து கொள்கின்ற விதமாக பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல இருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே போயிட்டு வருகிற அந்த பிள்ளைகள், மாணவ மாணவிகள், இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில் நானும் போய் படிக்கணும்ப்பா, இந்த மாதிரி நான் பெரிய ஆளாக வரணும்ப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு சுற்றுலாக இது இருக்கும். அது இல்லாமல் அங்கே தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அங்கே பெரிய பெரிய மனிதர்களாக, பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். அங்கே இருக்கின்ற தமிழ் சங்கங்கள் இருக்கின்றது, அவங்களையும் இவங்க போய் சந்திக்க போகிறாங்க, அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ண போகிறாங்க. அவங்க எப்படியெல்லாம் ஒரு கிராமத்துலேருந்து வந்து நீங்கள் மலேசியாவில் நான் பெரிய ஆளாகிட்டேன், அது எதெல்லாம் எனக்கு உறுதுணையாக இருக்குதுன்ட்டு அவங்களுடைய அனுபவத்தை நம்ம பிள்ளைங்கள்ட்ட வந்து அவங்க அனு அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும்பொழுது இவர்களும் அது போன்று ஒரு பெரிய ஒரு இடத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான் என்னோடய ஆசை. ஸோ ஒரு குழந்தைங்க வந்துட்டால் இது வெற்றிகரமாக அமைஞ்சுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த ஒரு குழந்தை அப்படிங்கிறது அந்த பகுதிக்கு போனதுக்கு பிறகு அந்த பகுதியினோட ஒரு மிகப்பெரிய தூதுவர்களாக இவங்க மாறிடுவாங்க. இந்த பொண்ணு மாதிரி நானும் போகணும்ப்பா, இந்த பையன் மாதிரி நானும் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்ப்பா, அதுக்கு நான் தனித்திறமை நான் வளர்த்துக்கொள்ள வேண்டும்ப்பா. எல்லா பிள்ளைங்களும் எல்லா சப்ஜெக்ட்லையும் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியாது. ஆனால் எல்லா பிள்ளைங்களும் ஏதோ ஒரு திறமை கண்டிப்பாக ஒளிந்திருக்கும் இல்லையா? சரிப்பா, என்னால் நான் கஷ்டப்பட்டு படித்தேன், என்னால் எண்பது மார்க், எழுபது மார்க், அறுபது மார்க் இல்லைனா ஜஸ்ட் பாஸ் தான் ஆக முடியும். ஆனால் என்ன மாதிரி ஓவியம் யாராலையும் வர முடியாது, வரைய முடியாதுப்பா. என்ன மாதிரி கவிதை யாராலையும் எழுத முடியாதுப்பா. என்ன மாதிரி சிலம்பாட்டத்தில் யாரும் வந்து சாதிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைங்க இருக்காங்க வந்து அந்த குழந்தைங்களை வந்து கையை பிடிச்சி தூக்கி விடணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஸோ அந்த திறமைகள் சார்ந்து அந்த பிள்ளைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வி சுற்றுலாவாக இது அமையவிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் மலேசியா கூட்டிகிட்டு போயிருக்கிறோம், சிங்கப்பூர் கூட்டிகிட்டு போயிருக்கிறோம், சவுத் ஆஃப்ரிக்கா, ஜப்பான், இப்படி எல்லா இடத்துக்கும் ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து அந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இந்த முறை வந்து மலேசியா செல்றாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா இதை பார்க்க ஒரு சிலர்லாம் வெளிநாட்டை சார்ந்திருக்கின்றவங்க வந்தபோது சொன்னாங்க, சார் நாங்கள் வந்து கனடா நாட்டிலேருந்து வந்திருக்கிறோம், ஏன் பிள்ளைங்களை கனடா நாட்டுக்கு நீ அனுப்பிச்சி வைங்களே என்று சொன்னால், கவலைப்படாதீங்கம்மா, அடுத்த ஆண்டு அந்த பிள்ளைங்களை கனடா நாட்டுக்கு நானே அழைச்சிட்டு வருவேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அது கண்டிப்பாக அதுவும் நடக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு மாணவ செல்வங்கள் நம்ம அனைவரின் சார்பாகவும் நம்முடைய வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கணுமா. இது வெற்றிகரமான ஒரு சுற்றுலாவாக, கல்வி சுற்றுலாவாக அவர்களுக்கு அமைந்திட வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களை உங்களோடு சேர்ந்து நானும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், இப்போ அஞ்சாவது வகுப்பு மாணவி உங்கள் படத்தை இன்னைக்கு வரைஞ்சிருக்காங்க திருக்கோயிலூரில், அதை எப்படி பார்க்குறீங்க? மாணவிகள்கிட்ட ஓவிய திறமை எந்த அளவு இருக்குன்னு பார்க்குறீங்க?
சரி, ஓவிய திறமை யார் படத்தை வரைகிறாங்கன்னு தெரியல, வரைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், வரைகிறக்கூடிய திறமை எனக்கு இருக்குது அப்படிங்கிற திறமையை அந்த குழந்தைங்க செல்ஃப் அசஸ் பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணாலே அதுவே எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஸோ அந்த விதத்தில் அதுவும் ஒரு விதமான ஒரு திறமையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன்.
சார், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து செய்முறை தேர்வு இன்னைக்கு தொடங்கியிருக்கு.
மிட்டாய்.
அது எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு?
மார்னிங் மார்னிங் நான் போயிட்டு இருந்தேன்.
என்ன?
கெமிஸ்ட்ரி இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடி நான் பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம் போர்டு எக்ஸாம் போதும் ப்ராக்டிக்கலாக இருந்தாலும் தியரியாக இருந்தாலும் நேரடியாக போய் பார்ப்பது வழக்கம். அது போன்று தான் நான் வரும்பொழுது நம்முடைய நந்தனம் பக்கத்தில் இருக்கிற நம்ம அரசு பள்ளிக்கு நேரடியாக சென்று கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு குழந்தைகள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் வந்து இன்றைக்கி நடந்துட்டு கெமிஸ்ட்ரி எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. நேரடியாக போய் பார்த்து அவர்களையும் நான் உத்வேகப்படுத்திட்டு வந்திருக்கேன். நான் ஸோ ஹாப்பி. குழந்தைங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இன்றைக்கி வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி எழுதக்கூடிய பல லட்சம் மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களின் வாயிலாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், அழும் குழந்தைக்கு மிட்டாய் கொடுப்பது போல அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுக சமாதானம் செய்திருச்சுன்னு சொல்லி நேற்று நடைபெற்ற அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டை எதிர்க்கட்சி தலைவர் விமர்சனம் செய்தார்.
இல்லை, ஒவ்வொன்றா இது செய்யவே முடியாது அப்படின்னாங்க. நாங்கள் செஞ்சு காமிச்சோம். நாங்கள் அதுக்கான அறிவிப்பு சொல்லும் போது எங்களை விமர்சனம் பண்ணாங்க. அது அரசாணையாக விழும்போது அது விமர்சனம் பண்ணுறாங்க. என்னடா நம்ம செய்ய முடியல செய்ய முடியலன்னு சொல்கிறோம், ஆனால் இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறார்களே என்கின்ற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடாகத்தான் அதை நம்ம இது செஞ்சிடவே மாட்டாங்க, இது மூலமாக ஒரு அரசியல் செய்யலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அதுக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இடம் வைக்காமல் அதையும் இன்றைக்கி அவர் நிறைவேற்றி காமிச்சிருக்கார். இன்றைக்கி நம்ம டேப்ஸ் நம்ம கொண்டு வந்தது தான் கேரளா மாநிலத்தை இப்போ கேப்ஸ்ன்னு கொண்டு வந்திருக்காங்க, கேரளா அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம்னு. ஸோ நாம் கொண்டு வருகின்ற திட்டங்கள் அது எதுவாக இருந்தாலும் மற்ற மாநிலங்கள் நம்மளை பின்பற்றக்கூடிய அளவிற்கு அதை நாம் செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு விமர்சனமாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன்.